அதிமுக கூட கூட்டணி இல்லாமல் சட்டுன்னு பாஜக கூட கூட்டணி பாமக வச்சதுக்கு என்ன காரணம், அதுக்கான விடை வந்து இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாஜக கூட்டணியை உறுதி செஞ்சு சேலத்தில் நடைபெற்று வரும் பிரதமர் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதாவுடைய பொதுக்கூட்டத்தில் மருத்துவர் ஐயா ராமதாசும் அன்புமணியும் மேடையை பகிர்ந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தான அதே வேகத்தில் சேலத்துக்கு ராமதாஸ் ஐயாவும் அன்புமணியும் புறப்பட்டு போயிருக்காங்க. எல்லாமே மின்னல் வேகத்தில் நடைபெற்று முடிஞ்சிருக்குது. பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமகவுக்கு 10 தொகுதிகளை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டில். இதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் மூணாவதாக ஒரு அணி புதுசாக உதயமாகி இருக்கு. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் 2026இல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் ஒரு கூட்டணிக்கு இப்பவே அஸ்திவாரம் போட்டிருக்காங்க இந்த ரெண்டு கட்சிகளும். அதிமுக கூட்டணிக்குள்ள பாமக வரும்னு பலரும் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு குறைவாகவே தென்பெற்றது. இதற்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு முன்னதாகவே அவசர அவசரமாக சிஏஏ சட்டத்தை பாஜக நடைமுறைப்படுத்தியிருக்கு. அது குறித்து முன்பு 9 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்து வந்த அதிமுக கூட கருத்து சொல்லிச்சு. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் ஐயா வாய் திறக்கவே இல்லை. அவர் மௌனமாக இருக்கும்போதே அவர் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தான் போவாருன்றது உறுதியாகியிருக்கு. அந்த நேரத்தில் உடனே கூட்டணியை பற்றி அறிவிச்சா சில எதிர்ப்புகள் வரும். அதனால தான் கொஞ்சம் இடைவெளி விட்டு கடைசி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு மோடி வரும் வேலையை பார்த்து அறிவிச்சா சரியா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் பொறுத்திருந்து இன்று கூட்டணியை அறிவிச்சிருக்காங்க பாமக. கடந்த தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்விகளை தான் அதிகமாக சந்திச்சிருக்கு. வெற்றி கூட்டணி அமைப்போன்னு மட்டும்தான் ஜெயக்குமார் வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வரப்போ மன்சூர் அலிகானை கூப்பிட்டு அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தியது போல் ஒரு புகைப்படமும் வெளியாகி இருந்துச்சு. அதை பலரும் கிண்டல் அடிச்சிட்டாங்க. என்னடா இது, அதிமுகவுக்கா இந்த நிலைமை, இப்படியா கீழே இறங்கிச்சு அப்படின்னு சோஷியல் மீடியாவில் மீம்ஸ் எல்லாம் வேற பறந்துச்சு. இதை வந்து பாமரர்களை கவனிக்கும் போது பாமக கவனிக்காதா? அதிமுகவில் ஓபிஎஸ் இபிஎஸ்னு 2 தலைமை இருந்துச்சு. அதனால 30% வாக்கு உறுதி செய்யப்பட்டது. இப்போ அங்கே வந்து இரட்டை தலைமையும் கிடையாது. ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிவி அணி ஒரு பக்கம், அதிமுகவை முன்னாடியே உடைச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்காரு. எனவே இந்த மக்களவைத் தேர்தலில் யார் பிரதமர் என்பதை மட்டும் சொல்ல போகிற தேர்தலாக இது அமையல. இது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி இருக்குங்கிறத நிரூபிக்க போகிற தேர்தலும் கூட. அதிமுக தலைமையிலான அணியில் முன்பு பாமக இடம் பெற்றிருந்ததால பெரிய லாபங்களை அந்த கட்சி பெறலை. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டத்திலலாம் இருக்கக்கூடிய வன்னியர்கள் எடப்பாடிக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதே சமயம் ஆரணி, அரக்கோணம், விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில தான் இருக்காங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமக இருந்துச்சு. அதனால பெண்ணாகரம், தருமபுரி, சேலம் மேற்கு, அப்புறமா மேட்டூர், மயிலம் இந்த பகுதிகளில் இருந்து பாமகவுக்கு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சாங்க. ஆனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், கடலூர், பெரம்பலூர், திருச்சி இங்கெல்லாம் பாமக வலுவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள். ஆனால் ஒரு எம்எல்ஏ கூட கிடைக்கல. இதே மாவட்டங்களில் அதிமுகவும் வலுவாக இருந்தும் தோல்வியை தான் சந்திச்சிச்சு. அதிமுக பாமக கூட்டணியை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் பெரிதாக ஏற்கவில்லைன்றது இதன் மூலமாகவே நாம் தெரிஞ்சுக்க முடியும். கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் 30க்கும் மேலான தொகுதிகளில் திமுக கூட்டணி 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. குறிப்பாக திண்டுக்கல்ல 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வின் பண்ணிச்சு. திண்டுக்கல்ல பாமகவுக்கு பெரிய பலம் கிடையாது, ஆனால் அதிமுகவுக்கு செல்வாக்கு அதிகம். அதே போல தான் 2019 தேர்தலையும் திமுக வேட்பாளரை விட பாமக வேட்பாளர் குறைவான வாக்குகளை தான் பெற்றிருந்தாங்க. அதிகபட்சம் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாமகவை திமுக கூட்டணி வீழ்த்தியிருக்கு. அப்படி பார்த்தா இந்த தொகுதியில் அதிமுக ஓட்டுகள் பாமகவுக்கு கிடைக்கவே இல்லை. அமமுக வேட்பாளர்கள் வேற அவங்களுடைய இந்த வாக்குகளை வந்து பிரிக்கவும் செய்துட்டாங்க. பலம் இல்லாத தொகுதியை பாமகவுக்கு அதிமுக ஒதுக்கியதே தவறு. இந்த முறை அதிமுக கூட்டணியில் நீடிச்சா அதிமுக ஆரணியை விட மாட்டாங்க. கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள்லாம் பாமக வந்து வலுவாக இருக்குது. இங்கே வந்து ஒதுக்கீடு செய்யறதுலையும் அதிமுக தயக்கம் காட்டும். குறிப்பிட்டு சொல்லும்படியான வன்னியர் தலைவர்கள் வந்து பாஜகவில் கிடையாது. அதிமுகவில் வலுவான வன்னியர் தலைவர்கள் இருக்காங்க. பாஜகவில் பாமக விரும்பிய தொகுதியை எடுத்துக்கொள்ள முடிஞ்சிச்சு. இதே அதிமுகவில் அப்படி நடக்கிறது கஷ்டம். அதனால தான் பாதுகாப்பான பாஜக பக்கமே போயிடலாம் அப்படின்ட்டு பாமக முடிவெடுத்திருக்கு. வெற்றி பெறலைனாலும் பரவாயில்ல, பாமகவுக்கு பிரச்சனை கிடையாது. வாக்கு சதவீதத்தை காட்டி கட்சியினுடைய அங்கீகாரத்தை அப்புறம் அந்த சின்னத்தை தக்க வைக்க முடியும். அதிமுக கூட்டணியில் நிற்கும்போது யார் பிரதமர் என மக்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஆகவே வெல்ல முடியாது என பாமக நினைக்குது. அந்த கணக்கையும் கவனத்தில் வச்சு தான் இப்படி ஒரு முடிவை பாமக எடுத்திருப்பாங்க அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க.